ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel A.K fashion. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்துடலாமா? 15 டே 50 புட்டாஸ் சேலஞ்சில் இன்றைக்கி டே நம்பர் 5ங்க. ஸோ சிம்பிளான டிசைன் தான், நம்ம கிட்ட இருக்க மெட்டீரியலை வச்சு வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் இந்த டிசைன் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து normal sewing thread plus needle, hand needle எடுத்திருக்கேன், சமிக்கி எடுத்திருக்கேன், பீட்ஸ் எடுத்திருக்கேன், இது மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஸோ சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி சமிக்கியை வந்து வச்சுட்டு ஒரு சுற்றி சுற்றி அதில் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு. ஸோ அந்த ஃப்ரெஞ்ச் நாட்டை யூஸ் பண்ணி தான் இந்த டிசைன் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் கேப் வந்து சேமாக விட்டு ஒரு 5 ஜமிக்கி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் 5ஓ இல்லை 6ஓ அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு 5 இதுக்கு ஃப்ளவர் ஷேப் டைப்பில் வந்து போட்டாச்சு. ஸோ போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்டரில் எனக்கு கொஞ்சம் ப்ளைனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த சென்டரில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 mm பீட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த 3 mm பீடை வந்து சென்டரில் போட்டுட்டு சைடில் வந்துட்டு லாக் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இந்த டிசைனோட ஒரு சூப்பரான ஒரு லுக் கொடுக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்க ஜம்கீஸ்க்கெலாம் கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் வந்துட்டு பிங்க் கலரில் குட்டி குட்டி ஜம்கீஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் நிறைய டேஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் புட்டாஸ் வந்து கற்றுக்க போகிறீங்க.